தமிழகத்தில் உள்ள அரசு, அரசு நிதியுதவி மற்றும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி உடன் அனைத்து வகுப்புகளுக்கும் முழு ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்தன. அதன் பிறகு கோடை விடுமுறை தொடங்கியது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவ, மாணவிகள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் வெளியூர் பயணங்களை ஏற்கனவே திட்டமிட்டு பலரும் புறப்பட்டு விட்டனர். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி என மலைவாச ஸ்தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று சுற்றுலா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் உறவினர்கள் வீடுகளுக்கும் படையெடுத்து சென்றுள்ளனர். சிலர் கல்வி சார் பயிற்சி வகுப்புகள், விளையாட்டு முகாம்களில் கலந்து கொண்டு நேரத்தை செலவிட்டு வருகின்றனர். இவர்கள் அனைவரும் மீண்டும் ஊர் திரும்புவதற்கு பள்ளிகள் திறப்பு தேதி என்பது முக்கியமானது. கோடை விடுமுறை முடிந்து வரும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை ஏற்கனவே அறிவித்துவிட்டது. அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளில் நிகழ்ந்ததைப் போல வெயிலின் தாக்கத்தால் ஜூன் இரண்டாவது வாரத்திற்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படும். அதை வைத்து விடுமுறை கொண்டாட்டத்தை முடித்து கொண்டு ஊர் திரும்பலாம் என்று பெற்றோர்கள் பலரும் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில்தான் தென்மேற்கு பருவமழை தொடர்பாக முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. அந்தமான் நிகோபார் தீவுகளில் வழக்கமாக மே பத்தொன்பதாம் தேதி பின்னர்தான் பருவமழை தொடங்கும். ஆனால் நடப்பாண்டு மே பதிமூன்றாம் தேதி தொடங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து கேரளாவில் ஜூன் ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அங்கும் மே இருபத்தைந்தாம் தேதியே பருவமழை தொடங்கவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி பார்த்தால் தமிழகத்திலும் தென்மேற்கு பருவமழை சீக்கிரமே தொடங்கிவிடும். எனவே ஜூன் முதல் வாரத்தில் இருந்து வெயிலின் தாக்கம் குறைந்து வானிலை ஜில்லென்று மாறக்கூடும்.